ஹாய் மக்களே, இப்போ நாங்கள் ரெண்டு ஜோடி எங்கே கிளம்பிட்டோம்னா எங்கள் அத்தை வீட்டு பனங்காட்டுக்கு போகிறோம். ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணா. ரைட்டில் போனால் வாலி நோக்கம் மாறி வரும். இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக போகணும். பாருங்க மக்களே, ஃபுல்லாக பனங்காடு தான். ஹாய் மக்களே, இப்போ நம்ம பயணி குடிக்க வந்திருக்கோம் எங்கள் அத்தை வீட்டுக்கு. ஆமாம், சட்டி நிறைய வச்சுருக்காங்க நம்மளுக்கு தான். பாருங்க, கருப்பட்டி காஞ்சிக்கிட்டு இருக்கு.
அப்புறம் இதில் போட்டு விடுறது தான் இல்லை, அங்கேயும் அப்படி தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
ஒரு சைடு பயணி காயுது, ஒரு சைடு கறி அவியுது.
ஒரு சைடு கறி நெக்கி கறி, ஒரு சைடு திங்காங்க எலும்ப.
நீ வேணா ரெண்டு எடுத்து கடி. நாங்கள் இப்போதைக்கு திங்கிறவங்க இல்லை.
இன்னைக்கு ஒரு புடி
இந்தால மண்டை போதுமா?
பனங்காட்டு வாழ்க்கை சொர்க்கம்.
போதும் போதும். நான் கல்லாவளியை கவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வர்றேன்.
ஆடாறு சமயத்துக்கு பட்டை பிடிச்சு கொடுக்குற.
ஏ கீதா, காசை போதா.
மருமகனுக்காக மாமா பட்டை பிடிக்காக
ஆமா, ஆ பட்டை
ஏ கல்லாவளி கேட்டார் என்னன்னு கேள்ல. கல்லாவளி வீரனு. ஆமாம், என்னன்னு கேளு.
பட்டப்பயணி.
இப்ப பூரா நிறைய பேர் பனையேறி பூரா வராங்கப்பா. செல்ல எடுத்து எடுத்து போடுறாங்க.
ஆமா, பனையேறியில தான் இப்ப லைக்கு.
எந்த பனை போட்டி? அந்த கட்டுப்பாளைக்கா இருக்குமா?
பாருங்க மக்களே.
ஐநூறுரூவா தாரேன்னு இருக்காரு.